தகுதி இல்லாத ஒரு நபர் கையில் ஒரு பொறுப்பு ஒப்படைச்சா அது எந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ, அதே மாதிரி தான் அருகதை இல்லாத ஒரு நபர் மேலே நம்ம வைக்கக்கூடிய அன்பும். உள்ளத்தால் ஒரு நபர் உங்களோட அன்பை உணராத வரைக்கும் நீங்கள் அவங்களுக்காக உயிரையே கொடுக்கறதுக்கு முன் வந்தால் கூட அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இடம் அறிஞ்சு பேசுறது மட்டும் இங்கே புத்திசாலித்தனம் கிடையாது. நம்மளோட மனசு புரியாத நபர்கள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதும் கூட புத்திசாலித்தனம் தான். நம்மளோட உணர்வுகளுக்கு மதிப்பில்லாத இடத்துல திரும்ப திரும்ப பேசி வார்த்தைகளை வளர்த்து பிரச்சனைகளை பெருசாக்குறத விட அமைதியாக விலகி போகிறது தான் நல்லது. புரிதல் இல்லாத இடத்துல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மௌனம் அப்படின்றது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். எல்லா பாவங்களுக்கும் இந்த உலகத்தில் மன்னிப்பு உண்டு. ஆனால் வார்த்தைகள்னாலோ செயல்கள்னாலேயோ ஒரு நபரோட உணர்வுகளை வந்து காயப்படுத்தி அவங்களோட இதயத்தை உடைச்சிட்டா அதுக்கு சம்மந்தப்பட்ட நபர் மன்னிக்காத வரைக்கும் அந்த காயப்படுத்திய நபரை இறைவனும் மன்னிக்க மாட்டான். உங்களோட மன அமைதியையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்கக்கூடிய அஞ்சு விதிகள். ஒன்று, விவாதத்தை நிறுத்திக்கோங்க. நம்மளோட பெருமையை விட மன அமைதி தான் இங்கே ரொம்ப முக்கியம். ரெண்டு, ஆணவத்தால் ஜெயிக்க முடியாத சில விஷயங்களை கூட அமைதினால ஜெயிச்சிடலாம். மூணு, ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. மருந்து மாத்திரனால சரி பண்ண முடியாத எவ்வளோ பிரச்சனைகளை சரியான பழக்க வழக்கத்தினால மாற்றிடலாம். நாலு, உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நபர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க. இதனால உங்களோட நட்பு வட்டாரம் சுருங்கினாலுமே கூட அந்த இடத்துல உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அஞ்சு, சில நபர்களை மன்னிச்சிருங்க. ஆனால் அவங்க தந்த பாடத்தை எப்பயும் மறந்துடாதீங்க. மன்னிப்பு அப்படின்றது அவங்களுக்காக கிடையாது, உங்களோட மன அமைதிக்காகத்தான். உங்களோட வலிகளையும் காயங்களையும் எல்லாத்துக்கிட்டையுமே வார்த்தைகள்னாலேயோ கண்ணீராலேயோ நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க. இதனால உங்களுக்கு ஆறுதல் கிடைக்குதோ இல்லையோ, உங்களோட பலவீனங்கள் என்ன அப்படின்றது மற்றவங்களுக்கு வெளிப்படுது. இங்கே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனைகளை நினச்சி வருத்தப்படுறதுனாலையோ இல்லை வெளிப்படுத்தி ஆறுதல் தேடுறதுனாலையோ இங்கே எதுவும் மாறப்போகிறது கிடையாது. பயத்தை போக்குங்க, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க, மனசை வைராக்கியமாக வைங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படின்றத யோசிங்க. வாழ்க்கை அப்படின்றது மேடு பள்ளங்கள் நிறைஞ்ச பாதை மாதிரி தான். அந்த இடத்துல நம்ம சமநிலையை தேடுறதை விட சமாளித்து ஓடுறது தான் முக்கியம். சில சூழ்நிலைகளை கடந்து போகிறதுக்கு இங்கே உடல் வலிமையை விட மன வலிமை தான் அதிகமாக தேவைப்படுது. நமக்கு தேவையான எல்லா உதவிகளும் எல்லா வலிமைகளும் நமக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் அதை பற்றின சிந்தனையே இல்லாமல் நமக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நம்மளை நாமே தாழ்த்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. உங்களோட நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது. இறைவன் சில விஷயங்களை நமக்கு தாமதமாக தந்தாலுமே கூட தரமானதாக தருவான் அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கோங்க. உங்களோட சுயமரியாதையை நீங்கள் பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக இந்த மூணு விஷயங்களை செஞ்சே ஆகணும். ஒன்று, தேவைக்கு மட்டும் உங்களை தேடக்கூடிய நபர்களை தூக்கி எறிகிறதுக்கு எப்பயும் தயங்கக்கூடாது. ரெண்டு, கோவப்பட்டு கத்தி பேசக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்களும் பதிலுக்கு கோவப்பட்டு பேசி அவங்களோட தரத்துக்கு இறங்கிடக்கூடாது. மூணு, எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயங்களுக்காகவும் வாதாடிக்கிட்டே இருக்காதீங்க. எந்த அளவுக்கு உங்களோட பேச்சை குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட மதிப்பு மற்றவங்க மத்தியில் கூடும். என்னால் இது முடியுமா அப்படின்றதுக்கும் என்னால் ஏன் இது முடியாது அப்படின்றதுக்கும் இடைப்பட்ட தொலைவு அப்படின்றது துணிச்சல் தாங்க.
நமக்கு எதிரிகள் வெளியே இருந்து வரணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயமும் தாழ்வு மனப்பான்மையுமே போதும் நம்மளை ஒரு காரியத்தை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு. இது செய்யலாமா அப்படின்னு எந்த ஒரு செயலையுமே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் யோசிக்க மட்டும்தான் செய்வோமே தவிர அந்த செயலில் ஈடுபட மாட்டோம். அதுவே செஞ்சாதான் என்ன, செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு நம்ம நேர்மறையாக சிந்திக்கும் போது தான் அந்த செயல்கள் பற்றின தெளிவு நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. துணிச்சல் அப்படின்றது நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு தான் தேவைப்படும். தவறுகள் செய்கிறதுக்கு நம்ம அஞ்சி தான் ஆகணும். ஒரு நபர் தனக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்னா முதல்ல அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை உருவாக்கிக்கணும். ஏன்னா அவங்க செய்யக்கூடியது சரியானது இல்லை அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சாலுமே கூட அதை அவங்க மனசு ஏற்றுக்காது. நல்லது சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்காது. இந்த மாதிரியான அசட்டு தைரியம் தெரிஞ்சே படுகுழியில் விழுறதுக்கு சமம். அதனால நமக்கு தெரியாத சில விஷயங்களை அந்த துறையில் நல்லா தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க அப்படின்னும் போது அதை நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா இதுவும் நம்மளை வாழ்க்கையில் முன்னேற்றுறதுக்கு தேவையான ஒரு விஷயந்தான். உங்களை வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல திரும்ப திரும்ப போய் நீங்கள் உங்கள் முகத்தை காட்டாதீங்க. ஏன்னா அவங்க வார்த்தைகள்னாலையும் செயல்கள்னாலையும் உங்களை பலம் இல்லாதவங்களா கோழையாக மாற்றிடுவாங்க. ஒரு நபர் இன்னொரு நபரை தனக்கு வேணும் அப்படின்ற அளவுக்கு தான் வச்சு பார்த்து பேசுவாங்க, பழகுவாங்க. அதுவே தனக்கு வேண்டாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒதுக்கி வைக்கணுமோ அந்த அளவுக்கு ஒதுக்கி வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. வாழ்க்கையில் சிலருக்கு நம்மளை பிடிக்காம போகிறதுக்கு காரணம் நம்மளோட குணங்கள் சரியில்லை அப்படின்றது காரணம் கிடையாதுங்க. அவங்களோட குணநலன்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் ஒத்துப்போக முடியலை அப்படின்றது தான் காரணம். யாருக்காகவும் உங்களை நீங்கள் காயப்படுத்திக்காதீங்க. உறவாக வரவங்க எல்லாத்தையுமே உயிராக நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா உங்களோட வாழ்க்கை பாதையில் வரக்கூடிய ஒவ்வொருத்தருமே வழிப்போக்கர்கள் தான். அதனால் உங்களோட பாதையில் உங்களுக்கு துணை நீங்கள் மட்டும்தான் அப்படின்றத உணர்ந்துக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிராதீங்க. சொல்லக்கூடிய நபர் நம்பிக்கைத்தன்மை கொண்ட நபராகவே இருந்தாலுமே கூட அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் நம்பக்கூடியதா அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு முடிவெடுத்துறாதீங்க. அதுவும் அடுத்தவங்களை பற்றி உங்களோட காதுகளுக்கு வரக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. அங்கிட்டு நடக்கிறத இங்கிட்டு வந்து சொல்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் தெரியும். ஆனால் அதே கஷ்டம் நமக்கு வரும்போது தான் அது எவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்றதையும் நம்மளால் உணர முடியும். நம்ம கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்த அடைஞ்சிட்டோம் அப்படின்றதுக்காக நமக்கு கீழே இருக்கிறவங்கள இழிவாக பார்க்குறதோ இல்லை தாழ்த்தி பேசுகிறதோ நம்ம எப்பயும் செய்யக்கூடாது. ஏன்னா நம்மளோட வாழ்க்கை பயணமும் இந்த மாதிரி அடித்தளத்துல இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத நம்ம எப்பயும் மறந்துடக்கூடாது. அதனால வாழ்க்கையில் எவ்வளோ உயரத்துக்கு நம்ம போனாலுமே கூட நம்மளோட மனசு எப்பயுமே வந்து நேர்மையாக இருக்கணும். எண்ணங்கள் எப்பயுமே வந்து தூய்மையாக இருக்கணும். ஏன்னா பணிவும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனுஷனை மேன்மேலும் உயர்த்திக்கிட்டே போகுமே தவிர ஆணவமோ அகங்காரமோ அவனை அழிக்கத்தான் செய்யும்.